Hi, Prems Porkudilக்கு வந்திருக்கிற முகம் தெரிந்த தெரியாத அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். சீக்கிரமாக மீன் குழம்பு வைக்கணும், டைம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மீனை கட் பண்ணி ரெண்டு மூணு தண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணணுங்கிற வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன், தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் மாங்காய் போட்டு இந்த குழம்பு வைக்கிறோம். இதுக்கு பதிலாக மரவள்ளி கிழங்கு இருந்தாலும் அதை போட்டு வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இந்த பேஸ்ட்டில் தேங்காய், ஜீரகம், கடுகு, மிளகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், மல்லித்தூள், வத்தல் தூள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அப்புறம் தக்காளியை தனியாக அரைச்சி எடுத்துருக்குறோம். நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஊற்றிக்கணும். அப்புறம் அந்த பாத்திரத்துலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அதையும் ஊற்றிக்கிடணும். நம்மக்கிட்ட பழைய புளியாக இருந்தால் அதை தேங்காய் கூடயே போட்டு அரைச்சிக்கிடலாம். இல்லை புது புளியாக இருந்ததுன்னா ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் எடுத்து இது கூடலாம் ஊற்றிக்கிடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு நம்ம மண் சட்டியில் வைக்கிறதுனால தேவைக்கு தேவையை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கிடணும். அப்போ தான் வற்றி வரும்போது கரெக்டாக இருக்கும். அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டு போடலையா, அதையும் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேறு என்ன செய்யணும், அடுப்பில் வச்சு நல்லா தீ போட வேண்டியது தான். நேரத்தில் குழம்பு கொதிக்க ஆரம்பித்ததும் மூடியை திறந்து வச்சிடணும், இல்லைன்னா குழம்பு பொங்கிரும். இப்போ இதில் இந்த நுர மாதிரி இருக்குதுல்ல, அது எல்லாத்தையும் லைட்டாக அப்படியே ஆற்றி விடணும். கொஞ்சம் பச்சை வாசனை போனதும் தேவைக்கு தக்கன உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு அந்த கேப்பில் கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சும் ஊற்றிக்கிடணும். தண்ணியும் நல்லா வற்றி எண்ணெயும் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு சுட சுட போட்டு சாப்பிட வேண்டியது தான். ஐயோ, சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுதே. நீங்களும் இதை டிலே பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக செஞ்சு இந்த மாதிரி ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.